வணக்கம் நண்பர்களே. ஒழுங்கு நடவடிக்கையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ, அலுவலகத்திற்கு வெளியே பிரச்சனை நடந்துச்சுன்னா அது தொடர்பா துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமா, இல்லை அங்க குற்றவியல் வழக்கு தொடர்ந்துருப்பாங்க, அந்த குற்றவியல் வழக்கோட நிறுத்திருக்கணுமா அப்படின்னு பார்த்தோம்னா அது தொடர்பாக தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அலுவலகத்திற்கு வெளியே நடக்கும் பிரச்சனை தொடர்பாக துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாமா? அலு அதாவது குற்றவியல் ஆல்ரெடி குற்றவியல் வழக்கு ஆல்ரெடி தொடர்ந்துருப்பாங்க, அது தொடர்ந்து நம்ம துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணுமான்றதுதான் கேள்வி. அலுவலகத்திற்கு தொடர்பில்லாத வெளியே நடக்கும் பிரச்சனைகளுக்கு துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டைய தமிழ்நாடு அரசு பணியாளர் நடத்தை விதிகளை மீறும் செயலில் ஒரு அரசு ஊழியர் ஈடுபட்டிருந்தால் அவர் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாம். உதாரணமாக பக்கத்து வீட்டிற்கும் ஒரு அரசு ஊழியருக்கும் தகராறு. இந்த தகராறுக்கும் அரசு அலுவலகத்திற்கும் தொடர்பு கிடையாது. இது தனிப்பட்ட பிரச்சனை. எனவே ஒரு அரசு ஊழியர் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டாம். புரிஞ்சுங்களா? குற்றவியல் வழக்கு தொடரப்பட்டிருக்கலாம். அந்த குற்றவியல் வழக்கு என்ன முடிவு ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடவடிக்கை எடுத்து தொடரணும். அதாவது என்னன்னா, குற்றவாளி கோர்ட்ல வந்து ஒரு கன்விக்ஷன் சொல்லி சொல்லிட்டாங்கன்னா அப்பதான் நம்ம என்ன செய்யணும்னா ஒரு ஷோ காஸ் நோட்டீஸ் கொடுத்து அவரை நம்ம டிஸ்மிஸ் பண்ண வேண்டியது வரும். அது வரைக்கும் நம்ம அவர் மீது எவ்வித ஒழுங்கு நடவடிக்கையும் எடுக்கப்பட வேண்டாம். சரிங்களா? இது தனிப்பட்ட ஒரு பிரச்சனை என்பதால் நம்ம துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்க தேவையில்லை. ஆனால் தனிப்பட்ட பிரச்சனை, அது வெளியில நடக்கக்கூடிய தகராறுகளா இருந்தால், வெளியில நடக்கக்கூடிய விஷயங்களா இருந்தாலும் அந்த நமது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டைய அரசு பணியாளர் நடத்தை விதியை மீறி செயல் அதுல வந்து உள்ள வருதுன்னா அப்ப நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். புரிஞ்சுங்களா? அது நடத்தை விதியில வராம இருந்துச்சுன்னா நம்ம தனிப்பட்ட இதாக இருந்தால் நம்ம நடவடிக்கை எடுக்க ஒழுங்கு நடவடிக்கை துறை சார்ந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தேவையில்லை. ஆனால் அதுல வந்து அந்த விஷயத்துல வெளியில வெளியில நடக்கக்கூடிய விஷயத்துல நடத்தை விதி வருதுன்னா, அந்த நடத்தை விதி வந்துச்சுன்னா அப்ப துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட, வெளியில இருந்தா கூட துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஒரு அரசு ஊழியர், முதல்ல ஒரு உதாரணம் சொன்னேன், பக்கத்து வீட்டுக்கு அவருக்கும் தகராறு, அது வந்து அலுவலக தொடர்புக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது, அதெல்லாம் அந்த குற்றவியல் வழக்கு தொடரப்பட்டிருந்துச்சுனாக்கா துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது இல்லைன்னு சொன்னேன். இப்ப ரெண்டாவது உதாரணம், ஒரு அரசு ஊழியர் அவரது வீட்டிற்கு வேலைக்கு குழந்தை தொழிலாளர் தடுப்பு சட்டத்தினை மீறும் வகையில் ஒரு குழந்தை தொழிலாளி வேலைக்கு வைத்துக் கொண்டார் என்றால் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணாம் ஆண்டைய தமிழ்நாடு அரசு பணியாளர் நடத்தை விதிகளை மீறிய செயலாகும். புரியுதுங்களா? அப்ப இது அவர் வீட்டுக்கு அது அது வந்து அலுவலக தொடர்பு இல்லைன்னா கூட அவர் குழந்தைய ஒரு ஒரு குழந்தை அதாவது ஒரு குழந்தை தொழிலாளர் வந்து வீட்டுக்கு பணி பணிக்கு வேலைக்கு வச்சுக்கிறாருன்னு சொன்னா இது வந்து நடத்தை விதியில வருது. அப்ப நடத்தை விதியை மீறதுனால இது நடத்தை விதி மீறிய செயலாக கருதி இவர் மீது என்ன செய்யலாம்? துறை சார்ந்த நடவடிக்கையை எடுக்கலாம். புரிஞ்சுங்களா? வெளியில நடந்த குற்றவியல் வழக்கு தொடரப்பட்டா கூட துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கலாம். சரிங்களா? அதனால எந்த ஒரு அரசு பணியாளர் நடத்தை விதியை மீறினா இப்ப ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்டா இருக்கலாம். இப்ப அதுவுமே துறை சார்ந்த இது இது நடத்தை விதியில வர்றதுனால வெளியில வெளியில நடந்தா கூட அப்ப அதுவுமே வெளியே துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கலாம். சரிங்களா? எந்த ஒரு செயலாக நடத்தை விதி செயலாக இருந்து மீறும் போதும் வெளியில நடந்திருந்தாலுமே அது தொடர்பாக நடத்தை விதியை மீறலாம். ஒருத்தர் வந்து பணம் வாங்கியிருப்பாரு, சரிங்களா? வெளியாளுகிட்ட பணம் வாங்கியிருப்பாரு. பணம் வாங்கக்குள்ள பணம் கொடுத்துட்டு திரும்ப வாங்கும்போது தகராறு இருக்கும். அப்ப அது நடத்தை விதி மீறிய செயல் வருது. ஏன்னா ஒரு அரசு ஊழியர் வந்து எவ்வளவு பணம் கொடுக்கலாம் வாங்கலான் இருக்கு, அதுக்கு மேல கொடுக்கணும் வாங்கணும்னா அனுமதி வாங்கணும்லாம் இருக்குது. அப்ப அவர் நடத்தை விதியை மீறிய செயல் என்பதால் அது வெளியில கடன் கொடுக்கறது வாங்குறது தகராறா இருந்தா கூட அப்ப இதுல எந்த நிகழ்வுலையும் நம்ம துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கலாம். இதெல்லாம் இந்த ஜிஓல சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, அரசு ஊழியர் மீது எடுக்கப்படும் ஒழுங்கு நடவடிக்கை மற்றும் அரசு பணியாளர் நடத்தை விதிகள் கான்ட்ராக்ட் ரூல்ஸ், சரிங்களா? டிசிப்ளின் கேஸ் சம்பந்தமாவோ இல்ல கான்ட்ராக்ட் ரூல்ஸ் சம்பந்தமாவோ ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க வந்து ஆர்கே டிசிப்ளின் ப்ரொசீஜர் என்ற யூடியூப் சேனலை பாருங்க. தங்களுக்கு தெளிவுபடுத்தும் வகையிலே ஒவ்வொரு பதிவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தாங்களும் அந்த வீடியோக்களை பார்த்து பயன்பெறுங்கள். தாங்கள் பயன்பெற்றதை விட மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில நண்பர்கள் வந்து ப்ரொசீஜர்ஸ் வந்து லேப்ஸ் பண்றாங்க. அதனால ப்ரொசீஜர் நடவடிக்கையை ஒழுங்கா நடவடிக்கை தொடரணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நம்ம பதிவு செய்கிறோம். அதனால மற்ற நண்பர்களும் பார்த்து பயனடையட்டும், அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.